அன்பார்ந்தவர்களுக்கு வணக்கம். நாம் ஆன்மீக வாழ்க்கையில் பல பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய், எந்த ஒரு காரியத்தையும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால்தான் சரிவரும் என்று நமது பெரியவர்கள் சொல்வார்கள். பிரம்ம முகூர்த்தம் என்றால் எது? காலையில். அது நன்றாக நமக்கு தெரியும். ஆனால் காலையில் எந்த நேரம்? சூரியன் உதிக்கின்ற நேரம் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் நமது சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது என்றால், பஞ்சாங்கத்தில் சூரிய உதயாதி நாளிகை என்று போட்டிருப்பார்களே, அந்த நேரத்திலிருந்து 48 நிமிடங்களுக்கு முன் உள்ள நேரம், அதாவது காலையில் சூரியன் 6 மணிக்கு உதிக்கிறது என்று சொன்னால் 6 மணிக்கு முந்தைய 48 நிமிடங்கள் உள்ள நேரம்தான் பிரம்ம முகூர்த்தமாகும். பிரம்மம் பிளஸ் முகூர்த்தம் என்பது பிரம்மனை, அதாவது படைப்பு கடவுளான நான்முகனை குறிக்கிறது. படைத்தல் தொழிலை புரியும் பிரம்மன் தன்னுடைய நாவிலே சரஸ்வதியை அமர வைத்திருக்கிறான் என்று புராணங்கள் சொல்கிறது. அப்படி சரஸ்வதியை அமர செய்து 24 கலைகளையும் பிரம்மன் படைத்தார் என்பது ஐதீகம். எனவே பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மனுடைய சக்தியை, நினைவாற்றலை தன்னை தானே வழிபடுத்திக் கொண்டு நெறிப்படுத்திக் கொண்டு மேன்மை அடைய வேண்டிய நிலைக்கு அடித்தளமிடுகின்ற ஒரு காலமாகும். இது மட்டுமல்ல, பிரம்மனுடைய பத்தினியான சரஸ்வதி தேவி விழித்து செயல்படும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இதனால் இந்த நேரம் சரஸ்வதி யாமம் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து செய்யப்படும் போது எந்த ஒரு காரியமும் நமது மனநிலையானது ஒருநிலைப்பட்டு இருப்பதனால் வெற்றியை நோக்கியே செல்கிறது. அதிகாலையிலே சூரியனுடைய வெப்பம் கிடையாது, சந்திரனுடைய குளிர்ச்சியும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுவது பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்திலே எழுந்து மந்திரங்களை ஜபிப்பதும், தியானம் செய்வதும், யோகம் செய்வதும், கல்வி கற்பதும், வேலைகள் செய்வதும் சிறந்த பயனை தருவதோடு நல்ல ஞாபக சக்தியும் தருகிறது. மந்திர ஜபங்கள் செய்பவர்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விதியாகும்.
இந்த காலம் ஜீவன்களை எழச் செய்வது போல் மந்திரங்களையும் எழச் செய்யலாம். அதாவது உறங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளையை தட்டி எழுப்புவது போல மந்திரங்களையும் தட்டி எழுப்பலாம் என்பதுதான் இதனுடைய தத்துவமாகும். மந்திரங்கள் ஜெபிப்பவனுடைய மனதிலிருந்து படிப்படியாக நுண் அலைகளாக பெருகி ஒலி அலைகளாக மேலே மேலே எழும்பி ஜபம் செய்பவனது மந்திர ஒலியானது பிரபஞ்ச வெளியை வெளிப்பட செய்கிறது. இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் செய்யும் மந்திர ஜபம் நாம் செல்லும் இடமெல்லாம் நம்மை அறியாமலே நன்மைகளை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, நமது பெரியவர்கள் வீட்டிலே சொல்வார்கள், காலையிலே எழு, கடவுளை தொழு, படி, நன்றாக படி, காலையிலே படி என்று. அதிகாலையில் எழுவதும் படிப்பதும் சிறந்தது என நமது பெரியவர்கள் மட்டும் சொல்லவில்லை, இன்றைய விஞ்ஞானமும் அதை ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் இந்துக்கள் அதிகாலையில் எழுந்து வீடு வாசல்களை பெருக்கி நீர் தெளித்து கோலமிடுவார்கள். ஒரு வீட்டின் முன்வாசலை காலை நேரம் திறந்து வைத்து அதிகாலையிலே நீர் தெளித்து கோலமிட்டால் வீட்டிற்குள் லட்சுமி வருவாள் என்பது நமது நம்பிக்கை. இந்த அதிகாலை பொழுதே பிரம்ம முகூர்த்தமாகும். இந்த நேரத்தில் இருந்து படித்தால் ஒருபோதும் நமது மனதில் படித்த விஷயம் மறந்தே போகாது. நமது தலையிலே இடது பக்கம் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் பகுதி இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அந்த ஞாபக சக்தி இருக்கின்ற அந்த மூளை பகுதி அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நன்றாக செயல்படுகிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை முன்கூட்டியே அறிந்திருந்த நமது பெரியவர்கள் இதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்கான படிப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்குரிய பழக்கத்தை நாமே பழகிக் கொள்ளலாம். பிரம்மம் அறியப்படாதது போல பிரம்ம முகூர்த்தத்தின் இனிமையையும் அந்த நேரத்தில் எழுகின்ற நமது அமைதியான மனநிலையையும் அவ்வளவு சுலபமாக வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது அனுபவித்தவனுக்குத்தான் தெரியும். காலை நேரம் குளிர்ந்த காற்று வீசுகின்ற பொழுது வானொலி பெட்டியிலிருந்து சுப்பிரபாதம் ஒலிவரும். அம்மா காலையில் எழுந்து நுரை பொங்கும் காப்பியை நமக்கு தருகின்ற போது அதை வாங்கி குடிக்கின்ற சுகம் இருக்கிறதே, அதை எந்த வார்த்தைகளால் சொல்ல முடியும்? அதே போன்றுதான் காலையில் எழுந்து உடலை சுத்தப்படுத்தி நாம் படிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், நமது வேலைகளை செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால், இறைவனை வணங்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அதன் மூலம் கிடைக்கின்ற அமைதியும் சந்தோஷமும் சாந்தியும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலே எழுவோம், கதிரவனை வணங்குவோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.